Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஏற்கனவே வேட்டையன் படத்தோடைய அந்த ட்ரெய்லர் எப்போ ரிலீஸ் ஆகும், ஆடியோ லான்ச் எப்போ நடக்க போகுது, எங்கே நடக்க போகுதுன்றத பற்றிலாம் நம்ம பேசிட்டோம். ஸோ ஆடியோ லான்ச் அநேகமாக செப்டம்பர் மூணாவது வாரம் இருபது இருபத்தொன்று தேதி போல் அந்த வாக்கில் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ தகவல் வந்துருக்கு. அதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உறுதிப்படுத்திட்டாங்க. சரி, இதெல்லாம் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் எப்போங்க வரும்? ஆடியோ லான்ச்சு அது செப்டம்பர் இருபது தானே, அதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குது, இன்னும் ஒரு மாதம் இருக்குது. ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில எல்லாருக்குமே வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு அனிருத் அவர்கள். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, Vettaiyan song coming soon, Hunter வந்துட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் போட்டிருக்காரு. அப்போ முதல் பாடலோடைய அந்த ட்ராக் நேம் வந்து ஹண்டர் வந்துட்டார் அப்படின்றதான் எனக்கு தோணுது. இதை வந்து மேலும் உறுதிப்படுத்துகிற விதமாக சூப்பர் சுப்பு அவர்கள், நமக்கு ஹுக்கும் பாடல் வந்து எழுதிய சூப்பர் சுப்பு அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவரும் வந்து அவரோட ஸ்டோரி பக்கத்தில் போட்டிருக்காரு, ஹண்டர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு மூணு ஸ்டார் போட்டு கீழே தலைவரோட போட்டோ போட்டிருக்காரு. அப்போ இந்த இடத்துல நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, வேட்டையன் படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கான அந்த ட்ராக் நேம் வந்து ஹண்டர் வந்துட்டார். அநேகமாக சூப்பர் சூப்பு அவர்கள் இந்த பாட்டை எழுதி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவர் வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீனாக வாட்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஹுக்கும் பாடல் ஒரு பிரம்மாண்டமான வெற்றிக்கு பிறகு மீண்டும் அவர் வந்து கண்டிப்பாக அனிருத் அனிருத் அவர்கள் வந்து எழுத வச்சிருப்பாருன்னு தான் தோணுது. அவர் இப்போ இந்த ஹண்டர் வந்துட்டார் அப்படின்ற அந்த இதை போட்டதுலேருந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் ஷேர் பண்ணதுலேருந்து எனக்கு என்னமோ சூப்பர் சூப்பர் அவர்கள் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சாங்க்கான அந்த பாடல் எழுதியிருப்பாருன்னு தோணுது. அது ஓப்பனிங் சாங்கா இல்லையான்றது பாடல் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் அனிருத் அவர்களோட இசையில வேட்டையன் படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் ரொம்பவே விரைவில் வரப்போகுது, ஹண்டர் வந்துட்டார் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.